Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இந்த மிக்சி ஜாரில் 10-12 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா 2 எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தக்காளியுடைய இந்த காம்பு பகுதியை எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற அந்த 3 தக்காளியும் அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பெரிய வெங்காயமாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. சட்னி கொஞ்சம் நல்லா கலராக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து காஷ்மீரி மிளகாய் 3 எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன் கலருக்காக. காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நல்லா இது கொஞ்சம் காரமாக இருக்குன்றதுனால 4 சேர்த்துக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற மிளகாய் எப்படி காரம் இருக்குமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வைப்போம் இந்த சட்னி அப்படின்றதுனால கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும்போது தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்ட எல்லா பொருளையும் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடு இருந்ததும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நம்ம இந்த மாதிரி கையேந்தி பவன் கார சட்னிலாம் வீட்டில் பண்ணும்போது நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாகவே Kara chutney நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 10-15 சீரகம் மட்டும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சீரகம் சேர்க்க வேண்டியதில்லை. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுபட ஆரம்பிச்சதும் 2-3 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். கூடவே அரைச்சி வச்சிருக்கிற இந்த விழுதை சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அலசி சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம பச்சையாக சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சிருக்கோம். அதனால அந்த வெங்காய தக்காளியோடைய பச்சை மணமெல்லாம் கொஞ்சம் போகணும். அதனால ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா வந்து நான் வதக்கிட்டேன். இப்போ இது கூட சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ தான் உப்பே சேர்க்குறேன். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்கணும். நம்ம கையேந்தி பவன் கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம். அப்படியே இட்லி மேலே ஊற்றும் போது தண்ணியாக இருக்கும். அப்படியே தீயை ஃபுல்லாக வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். 2 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த அரிசி மாவை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அரிசி மாவு பிடிக்கல அப்படின்னா பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் கடலை மாவோ அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு கூட நீங்கள் வந்து கலந்து சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு கொதிச்சு வரட்டும். அரிசி மாவை கலந்து சேர்த்ததுக்கு அப்புறமாவும் நான் ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது நம்ம மொத்தமாக சேர்த்து நான் சொல்கிறேன், நம்ம விழுதை சேர்த்ததுக்கு அப்புறமா குக் பண்ணுறது ஒரு 10 நிமிஷமாவது இருக்கணும். அப்போ தான் அந்த வெங்காய தக்காளியோடைய பச்சை மணமெல்லாம் போயிட்டு நல்லா குக் ஆகிட்டு வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக கையேந்தி பவன் ஸ்டைலில் ஒரு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு.
ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது போல் நீங்கள் கையேந்தி பவன் ஸ்டைலில் Kara chutney வந்து நல்லா தண்ணியாக செஞ்சுட்டு சுட சுட இட்லி செஞ்சு வச்சிங்கன்னா 3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கண்டிப்பாக 5-6 இட்லி சாப்பிடுவாங்க. சாப்பிட சாப்பிட அப்படியே உள்ளே போய்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த சட்னி. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடும் கூட. எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துட்டாலே போதும். டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபியும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இனி இது போல் இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக Kaiyendhibhavan kara chutney ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.